Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் இருக்குது, பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோவில் போகலாமா? டிப் நம்பர் 1, நம்ம பழைய பணியாரக்கல்லை வந்து நம்ம வந்து இதை எப்படி நல்லா புதுசு மாதிரி எப்போவுமே வைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நல்லா கழுவி காய வச்சிடணும். பணியாரக்கல்லை காய வச்சுட்டு இப்படியே நீங்கள் கவுத்துனீங்க அப்படின்ட்டா உங்களுக்கு ஒரு மாதிரி வெள்ளை பூத்தது மாதிரி ஆயிரும். பழைய பணியாரக்கல் புதுசாக இருந்தால் ஒன்றும் செய்யாது. ஒரு 10 வருஷத்துக்கு மேலே உள்ள கல் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம தூக்கி போட மாட்டோம், அதே வச்சு யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இதில் எந்த ஒரு குறையுமே இல்லை, உங்களுக்கு எதுவுமே குறை கண்டுபிடிக்க முடியாது, இந்த அளவுக்கு இருக்குது. இது 2009 வாங்கினது. கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சுப்பா அந்த பணியாரக்கல் வாங்கி. பழைய பணியாரக்கல்லை நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயை தடவி வச்சிடணும். வச்சு நீங்கள் கவுத்தி வச்சுட்டீங்கன்னா ஒரு மாதம் யூஸ் பண்ணால் கூட, 2 மாதம் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த வெள்ளை பூத்தது மாதிரி பூக்காது. இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி பொரிஞ்சது மாதிரி ஒரு மாதிரியே ஓரம்லாம் ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி இருந்துச்சுன்னா கூட தூக்கி போடணும்னு நினச்சேன். சரி பழசாக போச்சு இப்படி தான் வருமா அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் ஒரு தடவை நான் இந்த மாதிரி எண்ணெயை தடவி வச்சு பார்த்தேன், நல்லாவே இருக்குது. அப்போ இது நம்மளுக்கு வந்து கல் நல்லா சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு பணியாரம் எடுக்க கூட நல்லாவே இருக்கும். அந்த ஒரே ஒரு கன்று மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதே நம்ம வந்து எண்ணெயை தடவி தடவி நம்ம வச்சுக்கிட்டு வைக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கூட ஊற்றணும். 7 கன்று இருக்குது. ஒரு 6 கன்று வந்து நல்லாவே வரும் பணியாரம். ஒரு கல் மட்டும் கொஞ்சம் ஒட்டும், அது மட்டும் தான் ஒட்டும். மற்றபடி இந்த பணியாரக்கல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ புதுசாக இருக்குன்னு. இந்த மாதிரி எண்ணெயை தடவி நீங்கள் கவுத்துற இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெள்ளை புத்த மாதிரிலாம் ஆகாது, ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய பணியாரக்கல்லாக இருந்தால் நீங்கள் இப்படி செய்யலாம். அதே நேரத்தில் நீங்கள் புது பணியாரக்கல்லை நீங்கள் இது செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே கழுவி காய வச்சு எடுத்து வச்சிடலாம். ஓகேயா? ஆனால் எப்போவுமே நம்ம வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சிடணும். இதுக்கு பழைய பணியாரக்கல்னால நம்ம கொஞ்சமாக எண்ணெயை தடவி வைக்கிறோம். எண்ணெய் தடவி வச்சா உங்களுக்கு அந்த வெள்ளை பூக்கிற மாதிரி ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி இருக்கும், அது வராது. பொரிஞ்ச மாதிரி இருக்குது, நீங்கள் தூக்கிலாம் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு நல்லா புதுசாக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்த டிப்புல போகலாமா? அரிசி பருப்பு சாதம் நம்ம டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கிறதுக்கு ஒரு சில டிப்புகள் மட்டும் இருக்குது. நம்ம பூண்டு வந்து பொடிசாக சாப் பண்ணி போடையிலே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடிசாக சாப் பண்ணி போட்டுருங்க. பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாதீங்க, இந்த மாதிரி சாப் பண்ணி போடுங்க. ஓகேயா? இல்லைன்னா இடித்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் பொன்னாங்கண்ணிக்கீரையும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பொடி அளவுக்கு அந்த இதில் போட்டு வெங்காயம் லேசாக அரை வேக்காடை வெந்துக்கிட்டு இருக்கையிலே இதையும் போட்டு அதில் போட்டு வதக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா தூளை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி பருப்பை ஊற வச்சு வச்சுருப்பீங்கள, அதை போட்டு போட்டு நீங்கள் செய்யுங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் மிளகுத்தூளும் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கிறோங்க. சில்லி பவுட்ரு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்களேன். இந்த அரிசி பருப்பு சாதம் எப்போதும் நீங்கள் சாப்பிட்றதுக்கும் இது போட்டு செஞ்சு சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செய்வீங்க இந்த மாதிரி. உங்களுக்கு பொன்னானிக்கீரை இருந்துச்சு அப்படின்னா பொன்னானிக்கீரை போடுங்க, இல்லைன்னா முருங்கைக்கீரை மட்டும் போட்டு செய்யுங்க. அதுக்கப்புறம் அரிசி பருப்பை நம்ம வந்து துவரம் பருப்பு தான் இதுக்கு போடணும். ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் அந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் வாட்டரையோ இல்லை தண்ணி அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி 2 விசில் விட்டு இறக்குங்களேன். அரிசி பருப்பு சாதம் ரெடி. சூப்பரான ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அவ்வளோதான். 2 விசில் விட்டு ஒரு 5-10 நிமிஷம் சென்று திறந்து பாருங்களேன். அப்படி கம கமன்னு மணக்கக்கூடிய பருப்பு ரைஸ் ரெடி நம்மளுக்கு. இதோட சேர்த்து கூடுதலாக வாசத்துக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை போட்டு நல்லா ஹாட்டாக அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்களேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஒரு ஆரோக்கியமான பருப்பு ரைஸை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் 3, நம்ம தயிருக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் திக்காக பாலை வச்சுக்கிறணும். ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தயிரும் தண்ணியாக இருக்கும். இந்த அளவுக்கு 250 மில்லிக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உரமோர் எடுத்து வச்சுக்கிறோங்க. நீங்கள் பாலை ஊற்றிட்டு உரமோர் ஊற்றலாம், இல்லை அதே இதிலே நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். ஆனால் பால் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையில் ஊற்றினா தான் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து நல்லா தயிராகும். சரியா? இயற்கையாக பாலை காய்ச்சாமல் கூட நம்ம உரமோர் போட்டு நம்ம வந்து வைக்கலாம். ஆனால் அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், டேஸ்ட்டாக இல்லை. நம்ம காய்ச்சி வைக்கிற தயிருக்கும் காய்ச்சாமல் செய்யக்கூடிய தயிருக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குப்பா. அப்புறம் ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்தில் நம்மளுக்கு வந்து தயிர் ரெடி ஆயிரும். ஓகே, எவ்வளோ கெட்டி தயிராக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். அவ்வளோதான். டிப் நம்பர் 4, நம்ம முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு முறை இந்த டிப்பை செஞ்சு பாருங்கள். உங்கள் முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பாசி பயறு 2 ஸ்பூனு, உளுந்து 2 ஸ்பூனு, அது 2-4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்சியில் வந்து நல்லா நைஸாக கொஞ்சம் குறை குரண்டு ரவை பக்குவத்துக்கு அரைச்சிக்கிறோங்க. அதுக்கப்புறம் தயிர், புளிக்காத தயிரை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. புது தயிராக பார்த்து எடுத்துக்கிறேன். ரொம்ப 10 நாள் தயிர், ஒரு வார தயிர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. புளிக்காத தயிராக இருந்தால் நல்லது. அதுக்கப்புறம் இதில் இந்த பாசிப்பயிரும் நம்ம வந்து உளுந்தும் போட்டிருக்கிறோம்ல, அந்த தூளில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. எடுத்து முகம் ஃபுல்லாக கழுத்து முகம் எல்லாம் தடவிடுங்க. உங்களுக்கு முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா கருமையை நீங்கும், அதே நேரத்தில் நல்லா பொலிவாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஓகேயா? வெளியே போனால் தான் செய்யணும்னு இல்லைப்பா, வீட்டில் இருக்கையிலே நீங்கள் செய்யலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து முதல்ல நம்மளுடைய அழகை காட்டணும். ஓகேயா? வெளியில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக செஞ்சு முகத்தில் தடவிடுங்க. தடவி நல்லா காஞ்சி போனதோட அதோட முகத்தை கழுவிடுங்க. இல்லை குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தடவிக்கிறங்க. போடுறதா இருந்தால் தயிர் போடுங்க. உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கிறதா அந்த பவுடரோட கஸ்தூரி மஞ்சளும் சந்தனமும் ஒரு ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி நீங்கள் குளிக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். சோப்பு போடாமல் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். டிப் நம்பர் 5, நம்ம சட்டி பாத்திரம் தேய்க்கக்கூடிய liquid, dish washing liquid, Vim liquid ஏதாவது ஒன்று ஒரு கப்பு எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு அதே கிளாஸில் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிறோங்க. சாதாரண தண்ணி எடுத்துக்கிறோங்க, குடி தண்ணீர். அதுக்கப்புறம் 2 ஸ்பூனு உப்பு எடுத்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூனு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறோங்க. இது உங்களுக்கு மாதக்கணக்கில் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கெட்டெல்லாம் போகாது. நல்லா உங்களுக்கு க்ளீனராக இதை நல்லா நீங்கள் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் பிஸ்கல், பீங்கா மங்கு, சட்டி பாத்திரம் எல்லாமே நீங்கள் தேய்க்கலாம். ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கிறோங்க. ஓகேயா?
இது நீங்கள் மாதக்கணக்காக கூட செஞ்சுக்கலாம். ஏன் 1 லிட்ரு வச்சு நீங்கள் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி கூட செஞ்சு வச்சுக்கிறலாம். நல்லா உலுக்கி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம அதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பத்தை க்ளீன் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு டிஷ்யூ பேப்பரையும் ஒரு பேப்பரையும் வச்சு அந்த எண்ணெய் இது அந்த அழுக்கை ஃபுல்லாக எல்லாத்தையும் தொடச்சிட்டு இந்த லிக்யூட்டை கொஞ்சமாக பஞ்சில் ஸ்பாஞ்சில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு தொடச்சி விட்ருங்க. அப்படியே பளிச்சுன்னு போயிடும். எண்ணெய் பிசுக்கு அறவே உங்கள் கையிலையும் ஒட்டாது. சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்களை எடுக்கக்கூடிய தன்மை இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சொல்யூஷனுக்கு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சட்டி பாத்திரங்கள்லாம் ரொம்ப மங்கி போய் கிடந்துச்சுன்னா இந்த லிக்யூட்டை வந்து கொஞ்சமாக ஸ்பாஞ்சில் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுங்களேன். மஞ்சள் பூத்து இருக்கிறது, மங்கி போய் கிடக்கிற ஈய பாத்திரம், சில்வர் பாத்திரம் எல்லாமே நல்லா பளபளன்னு போகும். ஈஸியாகவே க்ளீன் பண்ணலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியதில்லை. அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி நம்ம வாங்குகிற லிக்யூட்டில் வந்து நம்ம வாங்கியிருக்கிற டிஷ்வாஷிங் லிக்யூட்டில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி உப்பு பேக்கிங் சோடா போட்டு இவ்வளோ தான் நம்ம போட்டிருக்கிறோம். இதில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு லாபம் தான், ஒன்றும் நஷ்டம் கிடையாது. நம்ம திக்காக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்றாவது நம்மளுடைய பாத்திரங்கள் நல்லா பளிச்சுன்னு போது இந்த உப்பும் பேக்கிங் சோடாவும் போடுறதுனால அப்புறம் நம்மளுடைய லிக்யூட்டும் நல்லா ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம இது செஞ்சு வச்சுருக்கிறது எனக்கு வந்து ஒரு கப்பு வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து 2 வாரத்துக்கு வரும். எப்படி பளிச்சுன்னு பளிச்சுன்னு பாருங்கள் நம்ம பாத்திரங்கள்லாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோங்க. நம்ம சிங்கெல்லாம் அப்படியே பளபளன்னு போயிடும். நம்மளுடைய பாத்திரங்கள்லாம் நல்லா பளிச்சுன்னு போயிடும்ப்பா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே இதை செஞ்சு பாருங்கள். எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தானே. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, இதனால் உங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். இந்த லிக்யூட்டை போட்டு நீங்கள் பீங்க சட்டி பாத்திரங்கள் ஜாமான்கள்லாம் நீங்கள் தேய்ச்சி கழுவும் போது உங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். ஈஸியாகவே உங்களுக்கு உங்களுடைய பாத்திரங்கள் ஃபுல்லாக எல்லாமே நல்லா பளபளன்னு போயிடும். அதை பார்த்தாலும் நம்மளுக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கும்ல, சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு பெரிய செலவு கிடையாது. நம்ம எப்போவுமே டிஷ்வாஷிங் லிக்விட் வாங்குவோம்ல, அதை வச்சு தானே செய்கிறோம். அடுத்த டிப்புல போகலாமா? இது நம்ம தோட்டத்து வாழைப்பழம், கெமிக்கலே இல்லாத வாழைப்பழம். இந்த செவ்வாழை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி எலும்புடைய உறுதிக்கும் ரொம்ப நல்லது, எலும்புடைய வலுவுக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் அந்த தோலை கூட தூக்கி போடாமல் நீங்கள் வந்து உரங்களாக, வீட்டு உரங்களாக செய்யலாம். ரோஜா செடிகளுக்கெல்லாம் நீங்கள் இதை வந்து நீர் உரமாக கொடுக்கலாம். அது நம்ம வந்து கார்டனிங் அம்மா பண்ணல போட்டிருக்கிறோம். அந்த செடியை பார்த்திங்களா, இந்த வாழைப்பழத்தோலோட இது மட்டும்தான் கொடுத்தது. வேறு எந்த ஒரு பெருசாக எந்த ஒரு உரமே கொடுக்கல. எப்படி இருக்குது, சின்ன செடியிலே 5-6 முட்டை இருக்குது. இது அப்படி தான், எதுவுமே பராமரிக்கவே இல்லை, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஆனால் இது வந்து மழை தண்ணி படாது நம்மளுக்கு. நம்ம வீட்டில் உள்ள கீரை செடி, பூக்கள் செடி எல்லாமே இயற்கை முறைப்படி தான்ப்பா நான் வளர்க்குறேன். எல்லாமே நம்ம கழிவு, அதாவது கிச்சன் வேஸ்ட்டை வச்சு தான் நான் வந்து எல்லாமே செய்கிறேன். இது கொமட்டி கீரை. இது சாப்பிட்றதுக்கு கீரை கடைசலுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா தண்ணிக்குள்ளே போட்டு வச்சாலும் நல்லாவே வேர் வந்துடுதுப்பா. ஈஸியாகவே தலையக்கூடிய கீரை தான் இது. தண்ணிக்குள்ளேயும் வச்சு வளர்க்கலாம்னு நினைக்கிறேன். சரியா, தண்ணிக்குள்ளேயும் நல்லாவே வேர் விடுது. அந்த தண்ணிக்குள்ளே கொசுக்கள் வந்துடும். இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே வச்சுட்டீங்கன்னா அது சூப்பராகவே தழைஞ்சிரும். நீங்கள் இன்னும் ஒரு 2 வாரத்தில் கீரை அறுவடை பண்ணிடலாம். இவ்வளோ தான் கீரை வளர்க்குற முறை. நம்ம ஈஸியாக வளர்க்கக்கூடிய கீரை வகைகளை நம்ம வீட்டிலேயே வளர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. டைம் இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Thank you for வாட்சிங்.